திருத்தணி முருகன் சிறப்புகள் ஒரு சிறு கதை. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக போற்றப்படுவது திருத்தணி. இது பக்தர்களின் மனதில் தனித்துவமான இடத்தை பிடித்திருக்கும் ஒரு புனிதமான தலமாகும். அதன் அமைதியான சூழ்நிலைக்கும் ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவத்திற்கும் பெயர் பெற்றது. திருத்தணி என்ற பெயரே தணிந்த இடம் அல்லது குறைந்த இடம் என்று பொருள்படும். சூரபத்மனுடன் நடந்த கடுமையான போருக்குப் பிறகு முருகப்பெருமான் தனது கோபத்தை தணித்து சாந்தமாக அமர்ந்த இடமாக இது நம்பப்படுகிறது. மற்ற முருகன் கோயில்களில் சூரசம்ஹார விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டாலும் இங்கு அமைதிக்கும் சாந்தத்திற்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. திருத்தணியை தரிசிப்பவர்களுக்கு மனதில் உள்ள கோபம், கவலைகள், நோய்கள், வறுமை போன்ற அனைத்தும் தணிந்து மன அமைதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருத்தணியின் மிக அழகான அம்சங்களில் ஒன்று முருகப்பெருமானின் இச்சா சக்தியான வள்ளியை மணந்த தலம் இதுவே. இது திருமண பந்தம் மற்றும் நல்லிணக்கத்தை தேடுபவர்களுக்கு ஒரு முக்கியமான தலமாகும். இங்கு வள்ளி கல்யாணம், திருமணம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மலை உச்சியில் உள்ள கோயிலை அடைய பக்தர்கள் முன்னூற்று அறுபத்து ஐந்து படிகளை ஏறிச் செல்கிறார்கள். இது ஒரு வருடத்தின் முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்களை குறிப்பதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு படியும் ஒரு நாளை குறிப்பதாக கருதி இந்த படிகள் வழியாக பயணிப்பது ஒரு ஆன்மீக பயணமாகவே கருதப்படுகிறது. திருத்தணியில் சில தனித்துவமான அம்சங்களை நீங்கள் கவனிக்கலாம். பொதுவாக முருகனுக்கு மயில்தான் வாகனம். ஆனால் திருத்தணி கோயிலில் கருவறைக்கு முன் மயிலுக்கு பதிலாக ஒரு யானை உள்ளது. இந்த யானை ஐராவதம் என்றும் முருகப்பெருமான் வள்ளியை மணந்ததால் இந்திரன் தன் மகள் தெய்வானைக்கு சீதனமாக வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இங்கு முருகப்பெருமான் தனது சக்திவேலை கையில் வைத்திருக்க மாட்டார். இது அவரது சாந்தமான நிலையை குறிக்கிறது. பக்தர்கள் பொதுவாக மலையடிவாரத்தில் உள்ள குமார தீர்த்தத்தில் நீராடி தூய்மையான பின்னரே மலை ஏறிச் சென்று முருகனை தரிசிப்பது வழக்கம். ஆடி மாதத்தில் கொண்டாடப்படும் ஆடி கிருத்திகை திருவிழா இங்கு மிக முக்கிய நிகழ்வாகும். அன்று உற்சவர் அலங்காரத்துடன் பவனி வந்து தெப்பக்குளத்தில் தெப்பத்தில் வலம் வரும் காட்சி கண்கொள்ளா காட்சியாகும். சுருங்கச் சொன்னால் திருத்தணி முருகப்பெருமானின் அமைதியையும் கோபம் தணியும் இடத்தையும் அன்பின் செழிப்பையும் ஞானம் பிறக்கும் இடத்தையும் பறைசாற்றுகிறது. இது பக்தர்களுக்கு மன அமைதியையும் தெய்வீகத் தொடர்பையும் தரும் ஓர் ஆழமான ஆன்மீக அனுபவமாகும்.